Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக சூப்பரான ஒரு கார chutney எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வ வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நிறம் வந்து நல்லா மாறி வந்திருக்கு. மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நல்லா சேர்த்துக்கிறலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி சேர்த்துக்கிறலாம். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். மூணு வரமிளகா சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். நாலு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் குக் பண்ணால் போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் ரொம்ப வழுவழுப்பாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கிறலாம். தாளிச்சிட்டு இந்த கார chutney இதோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் மட்டும் குக் பண்ணால் போதும். சூப்பரான kara chutney வந்து ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறோடு சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.